ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. பிரக்ஞை சுதந்திரமானது. கேட்பவர்: நான் ஸ்ரீ ரமணாசிரமத்திலிருந்து தற்போது வந்துள்ளேன். 7 மாத காலத்தை அங்கு கழித்தேன். மகாராஜ்: ஆசிரமத்தில் என்ன பயிற்சி மேற்கொண்டாய்? கேட்பவர்: என்னால் முடிந்தவரையில் நான் யார் என்பதின் மீது கவனம் செலுத்தினேன். மகாராஜ்: எந்த வகையில் அதை செய்தாய்? சப்தமாக வாய்விட்டா? கேட்பவர்: பகற்பொழுதில் எனக்கு நேரம் கிடைத்த போதெல்லாம் சில சமயம் நான் யார், நான் இருக்கிறேன், ஆனால் நான் யார் என்று முனகுவேன் அல்லது அதை மனதுக்குள் செய்வேன். மகாராஜ்: உனக்கு என்ன கிடைத்தது? கேட்பவர்: எப்போதாவது எனக்கு இனிமையான உணர்வு வரும் அல்லது மிக மகிழ்ச்சியான மனோநிலைக்குள் செல்வேன். மொத்தத்தில் நான் அனுபவங்களுக்காக பிரயத்தனப்படாமல் அமைதியாகவும் பெற்றுக்கொள்ளவும் முயற்சித்தேன். மகாராஜ்: நீ சரியான மனோநிலையில் இருந்தபோது என்ன அனுபவத்தை நிஜமாக பெற்றாய்? கேட்பவர்: உள்ளசைவற்ற அமைதியும் நிசப்தமும் கூடிய உணர்வை. மகாராஜ்: நீ உணர்வற்று போவதை கவனித்தாயா? கேட்பவர்: ஆமாம், எப்போதாவது ஒரு மிகச்சிறிய நேரத்திற்கு. மற்றபடி நான் உள்ளேயும் வெளியேயும் அமைதியாக இருந்தேன். மகாராஜ்: அது எந்த மாதிரியான அமைதி? ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பதை போன்று, அதே சமயத்தில் விழிப்புணர்வுடன் எல்லா நேரத்திலும் விழித்தவாறே தூங்குவதை போன்றா? கேட்பவர்: ஆமாம், உஷாராக தூங்குவது ஜாக்ரத் சுஷுப்தி. மகாராஜ்: முக்கியமானது காமம், குரோதம் போன்ற மனதின் 6 எதிரிகளான எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் இருப்பது. மனதில் அவை இல்லாமல் இருந்தால் மற்றவை சுலபமாக வரும். எப்படி சோப்பு தண்ணீரில் ஊற வைக்கப்பட்ட துணியிலிருந்து அழுக்கு போகுமோ அப்படி சாத்வீக உணர்வு ஓட்டத்தில் மனம் தூய்மையாக்கப்படும். நீ அமைதியாக அமர்ந்து உன்னை கவனித்தால் எல்லா வகையானவையும் மேற்பரப்பிற்கு வரும். அவற்றை எதுவும் செய்யாதே, அவற்றிற்கு எதிர்வினை புரியாதே, அவை வந்தவாறே தானாகவே போய்விடும். எது முக்கியம் என்றால் மனம் விழிப்புடன் இருப்பது, தன்னை பற்றிய, குறிப்பாக தன் மனதை பற்றிய முழு பிரக்ஞையுடன் இருப்பது. கேட்பவர்: தன்னை பற்றி என்றால் ஒருவருடைய தினசரி நான் என்று சொல்வதை பற்றியா? மகாராஜ்: ஆமாம், வியக்தி ஒரு பொருட்டாக கவனிக்க சாத்தியமுள்ள நபர். கவனிப்பவர் கவனிப்பதற்கு அப்பாற்பட்டவர். கவனிக்க முடிவது எதுவோ அது மெய்யான நாம் அல்ல. கேட்பவர்: முடிவில்லாத பின்னடைவுடன் நான் கவனிப்பவரை எப்போதும் கவனிக்க முடியும். மகாராஜ்: உன்னால் கவனிப்பதை கவனிக்க முடியும், ஆனால் கவனிப்பவரை அல்ல. நேரடியான உள்முக பார்வையினால் மட்டுமே நீ இறுதியான கவனிப்பவர் என்று உனக்கு தெரியும். கவனிப்பதை அடிப்படையாக கொண்ட ஒரு தர்க்க செயல்முறையினால் அல்ல. நீ எப்படி இருக்கிறாயோ அப்படித்தான் இருக்கிறாய். நீ என்னவாக இல்லையோ அதை நீ அறிவாய். இருப்பது பீயிங் என்று ஆத்மா அறியப்படுகிறது, இல்லாதது என்று அனாத்மா அறியப்படுகிறது. ஆனால் நிஜத்தில் எல்லாமும் மனதில்தான் உள்ளன. கவனிக்கப்படுவது, கவனிப்பது, கவனிப்பவர் ஆகிய எல்லாமும் மன உருவகங்கள். ஆத்மா மட்டுமே இருக்கிறது.
கேட்பவர், மனம் ஏன் இவ்வகையான பிரிவுகளை ஏற்படுத்துகிறது? மகராஜ், பிரிப்பதும் குறிப்பிட்டு சுட்டுவதும் மனதின் அடிப்படை இயல்பு. பிரிப்பதில் தவறு எதுவும் இல்லை. ஆனால் பிரிவு உண்மைக்கு எதிராக போகிறது. பொருட்களும் மக்களும் வித்தியாசமானவர்கள், ஆனால் தனித்தனியாக பிரிந்து இல்லை. இயற்கை என்பது ஒன்றே, மெய் என்பது ஒன்றே. அவைகள் எதிர் எதிரில் உள்ளன, ஆனால் எதிரானவை அல்ல. கேட்பவர், இயல்பாக நான் மிகவும் துருதுருப்பானவன். இங்கு நான் செயல்படாமல் இருக்க அறிவுறுத்தப்படுகிறேன். நான் எவ்வளவுக்கு எவ்வளவு செயல்படாமல் இருக்க முயற்சிக்கிறேனோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஏதாவது செய்ய வேண்டும் என்னும் உந்துதல் ஏற்படுகிறது. இதனால் நான் புறத்தில் செயல் துடிப்புடன் இருப்பதோடு மட்டுமல்லாமல் உள்ளுக்குள் என் இயல்பாக இல்லாதவாறு இருக்க கஷ்டப்படுகிறேன். வேலை செய்வதற்கான ஏக்கத்திலிருந்து விடுபட ஏதாவது வழி உள்ளதா? மகராஜ், வேலைக்கும் போராடுவதற்கும் ஒரு வித்தியாசம் உள்ளது. முழு இயற்கையும் வேலை செய்கிறது. வேலை செய்வது இயற்கை, இயற்கையே வேலை. மறுபக்கத்தில் பார்த்தால் போராடுவது என்பது ஆசையையும் அச்சத்தையும் உடைமையாக்கிக் கொள்ளவும் அனுபவிக்கவும் உள்ள ஏக்கத்தையும் துக்கம் மற்றும் இல்லாமல் போவதான அச்சத்தையும் அடிப்படையாக கொண்டது. வேலை என்பது முழுவதற்காக முழுவதால் செய்யப்படுவது. போராடுவது என்பது ஒன்றால் ஒன்றிற்காக செய்யப்படுவது. கேட்பவர், போராடுவதிலிருந்து விடுபட ஏதாவது வழிவகை உள்ளதா? மகராஜ், விழிப்புடன் கவனி, அப்போது அது இல்லாமல் போய்விடும். எல்லா சந்தர்ப்பங்களையும் நீ கட்டுண்டு இருக்கிறாய் என்றும் எது உனக்கு நடந்தாலும் அது உன் உடல் ரீதியான இருத்தலினால் என்றும் ஞாபகப்படுத்த உபயோகி. ஆசை, அச்சம், தொந்தரவு, மகிழ்ச்சி இவையெல்லாம் தோன்றுவதற்கு நீ இல்லாவிட்டால் தோன்ற முடியாது. இருப்பினும் எது நடந்தாலும் அது ஒரு அனுமானிக்கும் மையமாக உன் இருத்தலை சுட்டுகிறது. சுட்டுபவரை ஒதுக்கித்தள். அவர் எதை சுட்டுகின்றாரோ அதை பற்றிய பிரக்ஞையுடன் இரு. அது மிகவும் எளிது, ஆனால் அதை செய்ய வேண்டும். எது முக்கியமென்றால் விடாப்பிடியாக நீ உனக்குள் திரும்புவதுதான். கேட்பவர், எனக்குள் ஆழ்ந்திருக்கும் வினோதமான நிலைகளை நான் அடைகிறேன். ஆனால் எதிர்பாராமலும் கன நேரத்திற்கும் தான். அந்த மாதிரியான நிலைகளை என் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடிவதில்லை. மகராஜ், உடல் என்பது பொருளாலானது, மாறுவதற்கு அதற்கு அவகாசம் தேவை. மனம் இருக்கிறது, ஆனால் ஒரு மனோ வழக்க தொகுதியாக, சிந்திக்கும் மற்றும் உணரும் வழிகளின் தொகுதியாக மாற்ற அவற்றை மேற்பரப்பிற்கு கொண்டு வந்து ஆராய வேண்டும். இதற்கும் கால அவகாசம் தேவை. வெறுமனே தீர்மானித்து விடாபடையான முயற்சியை செய், மீதியை அதுவே பார்த்து கொள்ளும். கேட்பவர், நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய தெளிவான கருத்து கிடைத்து விட்டதாக தோன்றுகிறது. ஆனால் நான் மனசோர்வும் வெறுப்பும் அடைந்து மற்றவர்களோடு நேரத்தை செலவிடுகிறேன். அதனால் தனிமைக்கும் தியானத்திற்கும் தர வேண்டிய நேரத்தை வீணடிக்கிறேன்.
மகாராஜ், நீ என்ன செய்ய விரும்புகிறாயோ அதை செய். உன்னை சிரமப்படுத்திக் கொள்ளாதே. வன்முறை உன்னை மாற முடியாதவனாகவும் விரைப்பாகவும் ஆக்கும். தடை ஏற்படுத்துபவையாக நீ நினைப்பவைகளுடன் போரிடாதே. வெறுமனே அவற்றில் ஆர்வத்துடன் இரு. அவற்றை கண்காணி, கவனி, விசாரி. நல்லதோ கெட்டதோ எது வேண்டுமானாலும் நடக்கவிடு. ஆனால் உன்னை நடப்பவற்றில் மூழ்க விடாதே. கேட்பவர், எல்லா நேரமும் ஒருவரை கண்காணிப்பவர் என்று ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பதில் என்ன பயன்? மகாராஜ், அசைகின்ற மனதிற்கு அப்பால் மாறாத பிரக்ஞையின் பின்புலம் உள்ளதென்று மனம் கற்றுக்கொள்ள வேண்டும். மனம் உண்மையான சுயத்தை அறியவும் மதிக்கவும் பழக்கப்பட வேண்டும். சுயத்தை மறைப்பதையும் மறைப்பதையும் மனம் விட்டு விட வேண்டும். பகலில் எப்படி நிலா சூரியனை மறைக்காதோ அப்படி மனம் இருக்க வேண்டும். கவனிக்கக்கூடிய அனுபவப்படக்கூடிய எதுவுமே நீ அல்ல என்றும் உன்னை கட்டுப்படுத்தாது என்றும் அறி. நீ என்னவாக இல்லையோ அதை பொருட்படுத்தாதே. கேட்பவர், நீங்கள் எனக்கு சொல்வதை செய்ய நான் இடைவிடாமல் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மகாராஜ், விழிப்புணர்வுடன் இருப்பதற்கு விழித்திருக்க வேண்டும். விழிப்புணர்வற்றிருப்பது என்பது தூங்குவது. எவ்வாறானாலும் நீ பிரக்ஞை உடையவன். அவ்வாறு இருக்க நீ முயற்சிக்க வேண்டியதில்லை. என்ன உனக்கு தேவை என்றால் நீ பிரக்ஞையுடன் இருக்கின்றாய் என்னும் விழிப்புணர்வுதான். வெளிப்படையாகவும் விழிப்போடும் விழிப்புணர்வோடு இரு. விழிப்புணர்வின் புலத்தை அகலமும் ஆழமும் படுத்து. நீ எப்போதும் மனதை பற்றிய விழிப்புணர்வுடன் இருப்பாய். ஆனால் விழிப்புணர்வுடன் நீ இருப்பதை பற்றி அறிய மாட்டாய். கேட்பவர், நான் புரிந்து கொண்டவரை நீங்கள் மனம், விழிப்புணர்வு, பிரக்ஞை ஆகிய வார்த்தைகளுக்கு தனித்தனியான அர்த்தங்களை கொடுக்கிறீர்கள். மகாராஜ், இவ்வாறு பார். நீ பார்க்காத போது கூட மனம் இடைவிடாமல் எண்ணங்களை ஏற்படுத்துகிறது. உன் மனதில் என்ன நடக்கிறது என்று நீ அறிந்தால் அது விழிப்புணர்வு. இது உன் விழித்த நிலை. ஒரு உணர்விலிருந்து இன்னொரு உணர்விற்கு, ஒரு அனுபவத்திலிருந்து இன்னொன்றிற்கு, ஒரு கற்பனையிலிருந்து இன்னொரு கற்பனைக்கு முடிவற்ற தொடர்ச்சியாக உன் விழிப்புணர்வு மாறுகிறது. அதற்கு பிறகு பிரக்ஞை என்பது முழு விழிப்புணர்விற்குள்ளும் நேரடியான உட்பார்வை, மனதின் முழுமை. உடல் என்னும் அடித்தளத்தின் மேல் இடையறாது பாய்ந்து கொண்டிருக்கும் நதி போன்றது மனம். ஒரு சில குறிப்பிட்ட அலையுடன் உன்னை ஒரு கணத்திற்கு அடையாளப்படுத்தி கொண்டு அதை என் எண்ணம் என்று நீ சொல்கிறாய். நீ விழிப்புணர்வுடன் இருப்பதெல்லாம் உன் மனதை பற்றி தான். பிரக்ஞை என்பது முழுமையாக விழிப்புணர்வை பற்றி விழிப்புணர்வுடன் இருப்பது. கேட்பவர், ஒவ்வொருவரும் விழிப்புணர்வு உடையவர்கள். ஆனால் ஒவ்வொருவரும் பிரக்ஞை உடையவர்கள் அல்ல. மகாராஜ், ஒவ்வொருவரும் விழிப்புணர்வு உடையவர்கள் என்று சொல்லாதே. விழிப்புணர்வு இருக்கிறது, அதில் எல்லாமும் தோன்றுகின்றன, மறைகின்றன என்று சொல். நம் மனங்கள் விழிப்புணர்வு என்னும் கடலின் மேல் உள்ள அலைகள் மட்டுமே. அலைகளைப் போல அவை வந்து போகின்றன.
கடலை போல அவை அளவற்றவை மற்றும் சாசுவதமானவை. நீ இருத்தல் என்னும் கடல் மற்றும் எல்லா இருத்தலுக்குமான மையம் என்று அறி. இவை எல்லாம் உருவகங்கள் மட்டுமே, மெய் விவரிப்பிற்கு அப்பாற்பட்டது. அதுவாக இருப்பதால் மட்டுமே அதை நீ அறியலாம். கேட்பவர்: அதற்கான தேடலுக்கான சிரமம் அந்த அளவு மதிப்பானதா? மகராஜ்: அதை தவிர்த்து எல்லாமும் தொந்தரவு. நீ புத்தியுடனும் உருவாக்கும் வகையிலும் மகிழ்ச்சியாகவும் வாழ மற்றும் அளவில்லாத ஆத்ம ஐஸ்வர்யத்தில் பங்கு கொள்ள விரும்பினால் உன் சுயம் என்ன என்பதை தேடு. மனம் உடலில் மையம் கொண்டும் விழிப்புணர்வு மனதில் மையம் கொண்டும் இருக்கின்றன. ஆனால் பிரக்ஞை சுதந்திரமானது. உடல் அதன் உந்துதல்களை கொண்டுள்ளது, மனம் அதன் சுக துக்கங்களையும் கொண்டுள்ளது. பிரக்ஞை ஈடுபடாதது மற்றும் அசைக்கப்பட முடியாதது. அது ஆசையோ அச்சமோ இல்லாமல் தெளிவானது, அமைதியானது, சாந்தமானது, உஷாரானது மற்றும் பயமில்லாதது. அதை உன் தூய இருத்தலாக தியானி. உன் தினசரி வாழ்க்கையில் அதாக இருக்க முயற்சி செய். அப்போது அதன் பூரணமான ஞானம் கிடைக்கும். மனம் நடப்பவைகளில் ஆர்வமுடையது, ஆனால் பிரக்ஞையோ மனதில் ஆர்வமுடையது. குழந்தை பொம்மையுடன் விளையாடிக் கொண்டிருக்கும், ஆனால் தாயோ குழந்தையைத்தான் கவனித்துக் கொண்டிருப்பார், விளையாட்டை அல்ல. சோர்வில்லாமல் பார்த்து கொண்டிருப்பதால் நான் ஒன்றுமில்லாத வெறுமையாகி விடுகிறேன். அந்த வெறுமையில் மனதை தவிர எல்லாமும் எனக்கு திரும்பி வந்து விடுகின்றன. மனதை நிரந்தரமாக இழந்ததை நான் காண்கிறேன். கேட்பவர்: இப்போது எங்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறீர்களா? மகராஜ்: நான் விழிப்புணர்வுடனோ விழிப்புணர்வற்றோ இல்லை. நான் மனதிற்கும் அதன் பல நிலைகளுக்கும் தன்மைகளுக்கும் அப்பாற்பட்டவன். வேறுபாடுகள் மனதால் உருவாக்கப்பட்டவை, மனதிற்கு மட்டுமே பொருந்துபவை. இருக்கின்ற அனைத்தையும் பற்றிய உடைபடாத பிரக்ஞையாகிய தூய விழிப்புணர்வே நான். உன்னுடையதை விட அதிகமான மெய்யான நிலையில் நான் இருக்கிறேன். ஏனெனில் ஒரு நபரை உருவாக்குகின்ற வித்தியாசங்களாலும் பிரிவினைகளாலும் நான் கவன சிதைவடைவதில்லை. உடல் இருக்கும் வரை மற்றவர்களைப் போல அதற்கும் தேவைகள் இருக்கும். ஆனால் என் மன இயக்கம் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டது. கேட்பவர்: நீங்கள் சிந்திக்கின்ற ஒருவரைப் போல் நடந்து கொள்கிறீர்கள். மகாராஜ்: அதனால் என்ன? ஆனால் என் ஜீரணத்தைப் போல் என் சிந்தனையும் தன்னுணர்வற்றது பயனுள்ளது. கேட்பவர்: உங்கள் சிந்தனை தன்னுணர்வற்றிருந்தால் அது சரியானதென்று உங்களுக்கு எப்படி தெரியும்? மகாராஜ்: அதை சிதைக்க ஆசையோ அச்சமோ இல்லை. எது அதை தவறாக்க முடியும்? ஒருமுறை நான் என் சுயத்தையும் எதற்காக நான் இருக்கிறேன் என்பதையும் தெரிந்து கொண்டு விட்டால் எல்லா நேரமும் என்னை சோதனை செய்து கொள்ள வேண்டியதில்லை. உன் கடிகாரம் சரியான நேரத்தை காண்பிக்கிறது என்று நீ அறிந்தால் ஒவ்வொரு முறை அதை நீ பார்க்கும் போதும் சந்தேகப்பட வேண்டியதில்லை. கேட்பவர்: இந்த கணத்தில் யார் பேசுகிறார்கள்? உங்கள் மனமல்ல என்றால்?
மகாராஜ், எது இந்த கேள்வியை கேட்கிறதோ அது பதிலளிக்கிறது. கேட்பவர், யார் அது? மகாராஜ், யார் அல்ல, என்ன? நான் உனக்கு ஒரு நபராக தோன்றினாலும் உன் வார்த்தை குறிக்கின்ற அர்த்தத்தின்படியான நபர் அல்ல நான். எல்லாமும் நிகழ்கின்ற அளவில்லாத விழிப்புணர்வு கடல் நான். நான் எல்லா இருப்பவைகளுக்கும் அனுமானிக்கக்கூடியவைகளுக்கும் அப்பாற்பட்டவன். இருத்தலின் தூய பேரின்பம். நான் எதிலிருந்தும் தனித்து இருப்பதாக உணர்வதில்லை. ஆகையால் நான் எல்லாமுமே, எதுவுமே நான் அல்ல. ஆகையால் நான் ஒன்றுமே இல்லை. எந்த சக்தி தீயை எரிய வைக்கிறதோ, தண்ணீரை ஓட வைக்கிறதோ, விதைகளை முளைக்க வைக்கிறதோ, மரங்களை வளர வைக்கிறதோ, அதே சக்தி உன் கேள்விகளுக்கு என்னை பதிலளிக்க வைக்கிறது. என் மொழியும் நடையும் தனிப்பட்டதாக தோன்றினாலும் அதில் தனிப்பட்டது எதுவும் இல்லை. ஒரு நபர் என்பவர் ஒரு குறிப்பிட்ட ஆசைகள், எண்ணங்கள், அவற்றின் விளைவான செயல்களின் படிவம். எனக்கு அந்த மாதிரியான படிவம் கிடையாது. நான் ஆசைப்படுவதோ அச்சப்படுவதோ எதுவும் கிடையாது. எவ்வாறு ஒரு படிவம் இருக்க முடியும்? கேட்பவர், கண்டிப்பாக நீங்கள் இறப்பீர்கள். மகாராஜ், உயிர் விடுபடும், உடல் இறக்கும். ஆனால் அது என்னை சிறிது கூட பாதிக்காது. காரணத்தால் அல்லாமல் ஏதொன்றின் காரணமாகவும் இல்லாமல், ஆனாலும் இருப்பவைகளை உருவாக்கி வடிவமைப்பவனாக காலத்தையும் வெளியையும் கடந்து நான் இருக்கிறேன். கேட்பவர், இப்போது இருக்கும் நிலையை எப்படி அடைந்தீர்கள்? மகாராஜ், நான் என்னும் உணர்வை சிக்கன பிடித்து ஒரு கணம் கூட அதிலிருந்து திசை மாறாமல் இருக்குமாறு என் குரு எனக்கு சொன்னார். அவருடைய அறிவுரையை அதிகபட்ச பிரயத்தனத்துடன் தொடர்ந்தேன். குறைந்த காலத்திலேயே அவருடைய போதனையின் உண்மையை எனக்குள் அறிந்தேன். நான் செய்ததெல்லாம் அவருடைய போதனையை, அவருடைய முகத்தை, அவருடைய வார்த்தைகளை இடையறாது ஞாபகத்தில் வைத்திருந்ததுதான். இது மனதை ஒரு முடிவிற்கு கொண்டு வந்தது. மனதின் மௌன நிலையில் நான் என் முக்த ஸ்வரூபத்தை கண்டேன். கேட்பவர், உங்களுடைய சொரூப ஞானம் எப்படி கிடைத்தது? திடீரென்றா அல்லது படிப்படியாகவா? மகாராஜ், இரண்டு விதமாகவும் அல்ல. காலமற்று ஒருவர் எப்படி இருக்கிறாரோ அப்படித்தான் இருப்பார். தூய மனம் ஆசைகளிலிருந்தும் அச்சங்களிலிருந்தும் எப்போது விலகுகிறதோ அப்போது ஸ்வரூப ஞானத்தை அறிகிறது. கேட்பவர், சொரூப ஞானத்தை அடைவதற்கான ஆசையில் இருந்துமா? மகாராஜ், எப்படி அச்சப்படுவதற்கான அச்சம் ஒரு தனித்துவமான அச்சமோ அப்படி எல்லா ஆசைகளுக்கும் ஒரு முடிவு வேண்டும் என்று ஆசைப்படுவது ஒரு மிகவும் தனித்துவமான ஆசை. ஒன்று அபகரிப்பதை நிறுத்துகிறது, மற்றொன்று விலகி ஓடுவதிலிருந்து நிறுத்துகிறது. நீ ஒரே வார்த்தைகளை உபயோகிக்கலாம், ஆனால் நிலைகள் ஒரே மாதிரியானவை அல்ல.
மெய்யறிதலை தேடும் மனிதன் ஆசைகளுக்கு பழக்க அடிமையானவன் அல்ல. யார் ஆசைகளுக்கு எதிராக சென்று அதை பின்தொடராமல் இருக்கிறாரோ அவர்தான் சாதகர். விடுதலைக்கான சாதாரண இயக்கம் ஒரு ஆரம்பம் மட்டுமே. சரியான வழியை கண்டுபிடிப்பதும் அவற்றை உபயோகிப்பதும் தான் அடுத்த கட்டம். சாதகருக்கு ஒரே ஒரு இலக்குதான் உண்டு, தன்னுடைய சத்திய சொரூபத்தை கண்டுபிடிப்பது. எல்லா ஆசைகளிலும் மிகவும் பேராவலானது அதுதான். ஏனெனில் எதுவுமே யாருமே அதை திருப்திப்படுத்த முடியாது. தேடுபவரும் தேடப்படுவதும் ஒன்று. தேடல் மட்டுமே முக்கியம். கேட்பவர், தேடல் ஒரு முடிவிற்கு வந்துவிடும், தேடுபவர் மிஞ்சுவார். மகாராஜ், இல்லை, தேடுபவர் கரைவார், தேடல் மிஞ்சும். தேடல் என்பது முடிவான மற்றும் காலமற்ற மெய்த்தன்மையானது. கேட்பவர், தேடுதல் என்பது பற்றாக்குறையை, தேவையை, முழுமையடையாமையை, பூரணமில்லாமையை குறிப்பது. மகாராஜ், இல்லை, அது முழுமையற்றதையும் பூரணமில்லாமையையும் மறுப்பதையும் நிராகரிப்பதையும் குறிக்கிறது. மெய்யிற்கான தேடுதலை மெய்யின் அசைவுதான். ஒரு வகையில் எல்லா தேடுதல்களுமே மெய்யான பேரானந்தத்திற்கு அல்லது மெய்யினுடைய பேரானந்தத்திற்குத்தான். ஆனால் இங்கு தேடுதல் என்று நாம் குறிப்பது விழிப்புணர்வுடன் இருப்பதின் அடிப்படையாகவும் மனதிற்கு அப்பால் இருக்கிற ஒளியாகவும் தன்னை தேடுவது. இந்த தேடல் ஒருபோதும் முடியாது. இருப்பினும் நிஜமான முன்னேற்றம் ஏற்பட நன்றாக இருப்பதன் மேல் கொண்டுள்ள மோசமான மிகு விருப்பம் உடைய வேண்டும். மெய் அல்லது கடவுள் அல்லது குரு மற்றும் சுயம் ஆகிய எல்லாவற்றிற்கான தேடலும் ஒன்றுதான் என்று ஒருவர் அறிய வேண்டும். ஒன்றை கண்டால் எல்லாமும் அறியப்படும். நான் மற்றும் கடவுள் வேறுபடுத்தப்பட முடியாதபடி உன் மனதில் ஆகும்போது ஏதோ ஒன்று நடக்கும். அப்போது சிறிது கூட சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நீ இருப்பதால் கடவுள் இருக்கிறார், கடவுள் இருப்பதால் நீ இருக்கிறாய் என்று நீ அறிவாய். இரண்டும் ஒன்றே. கேட்பவர், எல்லாமும் முன்பே தீர்மானிக்கப்பட்டிருப்பதால் நம் மெய்யறிதலும் முன்பே தீர்மானிக்கப்பட்டுள்ளதா அல்லது முடிவாக அதில் நாம் சுதந்திரமானவர்களா? மகாராஜ், விதி பெயரையும் உருவத்தையும் மட்டும் குறிக்கும். நீ உடலோ மனமோ அல்ல என்பதால் உன்னை விதி கட்டுப்படுத்தாது. நீ முற்றிலுமாக சுதந்திரமானவன். ஒரு கோப்பை அதன் உருவத்தாலும் அது செய்யப்பட்ட பொருளாலும் உபயோகத்தாலும் இன்ன பிறவற்றாலும் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனுள் இருக்கும் வெளி வெற்றிடம் சுதந்திரமானது. அது கோப்பைக்குள் இருப்பதாக தோன்றுவது கோப்பையோடு சேர்த்து பார்த்தால்தான். இல்லாவிட்டால் அது வெறும் வெளி வெற்றிடம்தான். ஒரு உடல் இருக்கும் வரை நீ உடல் உரு கொண்டவனாக தோன்றுவாய். உடல் இல்லாமல் நீ இல்லாதவனாக மாட்டாய். நீ மட்டும் இருப்பாய். விதி கூட இருக்கிறது, ஆனால் ஒரு கற்பனையாக.
வார்த்தைகளை பல வழிகளில் இணைத்து போடலாம். விவரிப்புகள் வித்தியாசப்படலாம். ஆனால் அவை நிஜமானதில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? இருப்பவற்றை விளக்க பல்வேறு கருத்துக்கள் உள்ளன. அவை எல்லாமே உண்மை போல் தோன்றுபவை. அவற்றில் ஒன்று கூட உண்மை இல்லை. நீ ஒரு வண்டியை ஓட்டும்போது இயக்கவியல் மற்றும் வேதியியல் கோட்பாடுகளுக்கு உட்பட்டவன். வண்டியை விட்டு இறங்கினால் நீ உடற்கூற்று இயல் பிசியாலஜி மற்றும் உயிர் வேதியியல் பயோகெமிஸ்ட்ரி கோட்பாடுகளுக்கு உட்பட்டவன். கேட்பவர், தியானம் என்பது என்ன? அதன் பயன்கள் யாவை? மகராஜ், நீ தொடங்குபவராக இருக்கும் வரை சில தியானங்கள் அல்லது பிரார்த்தனைகள் உனக்கு நல்லது. ஆனால் மெய்யை தேடும் ஒருவருக்கு ஒரே ஒரு தியானம்தான் உள்ளது. எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் கடுமையாக மறுப்பது, எண்ணங்களிலிருந்து சுதந்திரமாக இருப்பதுவே தியானம். கேட்பவர், அதை எப்படி செய்வது? மகராஜ், எண்ணங்களை கடந்து போக செய்து அவற்றை கவனிப்பதில் ஆரம்பிக்கலாம். கவனிப்பதே மனதை மெதுவாக இயங்க வைத்து நின்று போக செய்யும். ஒருமுறை மனம் அமைதியானால் அதை அமைதியாகவே இருக்க விடு. அமைதியால் சோம்பல் அடைந்து விடாதே. அதற்குள் மூழ்கிரு, அதற்குள் ஆழமாக செல். கேட்பவர், மற்ற எண்ணங்களை அப்புறப்படுத்த ஒரே எண்ணத்தை பிடித்து கொள்ள வேண்டும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் எப்படி எல்லா எண்ணங்களையும் அப்புறப்படுத்துவது? அந்த எண்ணமும் ஒரு எண்ணம்தான். மகாராஜ், புதிதாக பரீட்சித்து பார். பழைய அனுபவங்களின்படி செல்லாதே. உன் எண்ணங்களை கவனி. எண்ணங்களை கவனிக்கும் சுயத்தை கவனி. எல்லா எண்ணங்களிலிருந்தும் சுதந்திரமாக இருக்கும் நிலை திடீரென்று நிகழும். அதன் பேரானந்தத்தால் அதை நீ அடையலாம் காண்பாய். கேட்பவர், உலகத்தின் நிலையை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லையா? கிழக்கு பாகிஸ்தானில் 1971, தற்போது பங்களாதேஷ் உள்ள கொடுமைகளை பாருங்கள். அவை உங்களை உலுக்கவில்லையா? மகாராஜ், நானும் செய்தித்தாள்களை படிக்கிறேன். என்ன நடக்கிறது என்று எனக்கும் தெரியும். ஆனால் என் எதிர்வினை உன்னுடையதை போன்றது அல்ல. நீ குணமாக்குவதற்காக பார்க்கிறாய், நான் வராமல் தடுப்பதற்காக பார்க்கிறேன். காரணங்கள் இருக்கும் வரை விளைவுகளும் இருக்கும். மக்கள் பிரிப்பதிலும் தனிமைப்படுத்துவதிலும் ஆர்வமாக இருக்கும் வரையிலும், சுயநலமாகவும் தாக்கும் விதமாகவும் இருக்கும் வரையிலும் அது மாதிரியானவை நிகழும். உலகத்தில் அமைதியும் ஒத்திசைவும் வேண்டுமென்றால் உன் மனதிலும் இதயத்திலும் அமைதியும் ஒத்திசைவும் இருக்க வேண்டும். இந்த மாதிரியான மாற்றங்களை திணிக்க முடியாது. அது உள்ளுக்குள் இருந்து வர வேண்டும். யுத்தத்தை ஒழிக்க நினைப்பவர்கள் அவர்களுடைய அமைப்பிலிருந்து யுத்தத்தை வெளியேற்ற வேண்டும். அமைதியை விரும்பும் மக்கள் இல்லாமல் உலகில் அமைதி எப்படி இருக்கும்? மக்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே இருக்கும் வரை உலகமும் அப்படியே இருக்கும். நான் என்னுடைய பங்காக மக்களை அவர்களுடைய துன்பத்திற்கு அவர்கள்தான் காரணம் என்று அறிய வைக்க முயற்சிக்கிறேன். அந்த அர்த்தத்தில் நான் உபயோகமான மனிதன். ஆனால் நான் எனக்குள் என்னவாக இருக்கிறேனோ, அது என் இயல்பான நிலையோ, அந்த சமூக அக்கறை மற்றும் உபயோகத்தின் அளவுகளில் வெளிப்படுத்த முடியாது. நான் அதை பற்றி பேசலாம், உருவகங்களையும் உவமை கதைகளையும் உபயோகிக்கலாம். ஆனால் அது அவ்வாறு இல்லை என்று எனக்கு தெரியும். அது அனுபவிக்க முடியாதது என்பது அல்ல, அது அனுபவமேதான். ஆனால் பிரித்து பார்க்கும் மற்றும் அதை புரிந்து கொள்ள மறுக்கும் மனதின் மொழியில் அதை விவரிக்க முடியாது. உலகம் தட்டச்சு செய்யப்பட்ட ஒரு வெள்ளை காகிதத்தை போன்றது. படிப்பதும் அர்த்தமும் படிப்பவர்களை பொறுத்து மாறும். ஆனால் காகிதம் என்பது பொதுவான அம்சம். அது எப்போதும் இருப்பது, ஆனால் அரிதாக கவனிக்கப்படுகிறது. மை நாடாவை நீக்கிவிட்டால் தட்டச்சு செய்வது எந்த தடயத்தையும் காகிதத்தின் மேல் விடாது. அதுபோல்தான் என் மனமும். பதிவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன, ஆனால் தடயம் எதுவும் இருக்காது. கேட்பவர், நீங்கள் எதற்காக இங்கு அமர்ந்து மக்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன? மகராஜ், ஒரு நோக்கம் கிடையாது. நான் இங்கு அமர்ந்திருக்கிறேன், எனக்கு ஒரு நோக்கம் இருக்க வேண்டும் என்றும் நீ சொல்கிறாய். நான் இங்கு உட்கார்ந்திருக்கவில்லை, பேசுவதும் இல்லை. நோக்கங்களை தேட அவசியமில்லை. என்னை உடலுடன் சேர்த்து குழப்பிக் கொள்ளாதே. நான் செய்வதற்கு ஒரு வேலையும் இல்லை, எந்த கடமையும் இல்லை. நீ கடவுள் என்று சொல்லக்கூடியது எனக்குள் இருக்கும் அம்சமாகிய உலகை பார்த்து கொள்ளும். கவனிக்கப்பட வேண்டிய நிறைய தேவைகளை உடைய உன்னுடைய இந்த உலகம் உன் விழிப்புணர்வில் வாழ்கிறது, நகர்கிறது. அதை தோண்டி பார். பதில்களை நீ அங்கு காண்பாய், அங்கு மட்டுமே காண்பாய். பிறகு வேறு எங்கிருந்து அவை வரும் என்று எதிர்பார்க்கிறாய்? உன் விழிப்புணர்விற்கு வெளியே எதற்காவது இருத்தல் இருக்குமா? கேட்பவர், எனக்கு தெரியாமலே அதற்கு இருத்தல் இருக்கலாமா? மகாராஜ், எந்த மாதிரியான இருத்தலாக அது இருக்கும்? அறிதலிலிருந்து இருத்தலை பிரிக்க முடியுமா? எல்லா இருத்தலும் எல்லா அறிதலைப் போல உன்னை சார்ந்தவையே. ஒன்று இருக்கின்றது என்றால் அதை நீ உன் அனுபவத்தில் அல்லது உன் இருத்தலின் மூலமாக அறிவாய். உன் உடலும் மனமும் நீ வேண்டும் வரை இருக்கும். அவை உன்னுடையவை என்று நினைக்காமல் இரு. உடனே அவை கரைந்துவிடும். எல்லா வகையிலும் உன் உடலையும் மனதையும் இயங்க விடு. ஆனால் உன்னை கட்டுப்படுத்தி அடக்க விடாதே. சரியற்ற தன்மைகளை நீ கவனித்தால் வெறுமனே கவனித்து கொண்டே இரு. நீ அவற்றிற்கு கொடுக்கும் கவனமே உன் இதயத்தையும் மனதையும் உடலையும் சரியாக்கும். கேட்பவர், என்னுடைய கடுமையான நோயையும் நான் அவற்றை பற்றி அறிவதால் மட்டுமே குணப்படுத்த முடியுமா?
மகராஜ், நோய்களை பற்றி மொத்த அறிவையும் பெறு. வெளி அடையாளங்களை மட்டுமல்ல, எல்லா சுகவீனங்களும் மனதில்தான் ஆரம்பிக்கின்றன. எல்லா தவறான கருத்துக்களையும் உணர்ச்சிகளையும் அடையாளம் கண்டு வெளியேற்றுவதன் மூலம் மனதை முதலில் காத்துக்கொள். சுகவீனத்தை உதாசீனம் செய்து வாழ். வேலை செய். அதை பற்றி மேற்கொண்டு எண்ணாதே. காரணத்தை நீக்குவதால் விளைவுகள் கண்டிப்பாக வெளியேறும். மனிதன் என்னவாக தன்னை நினைக்கிறானோ அவ்வாறு ஆவான். உன்னை பற்றிய எல்லா கருத்துக்களையும் விட்டுவிடு. அப்போது உடலுக்கோ அல்லது மனதிற்கோ நடக்கக்கூடிய அனைத்திற்கும் அப்பால் உன்னை தூய சாட்சியாக காண்பாய். கேட்பவர், நான் என்னை என்னவாக நினைக்கிறேனோ அவ்வாறு ஆவேன் என்றால், நான் என்னை உச்ச உயர்வான மெய் என்று நினைக்க ஆரம்பித்தால் என் உச்ச உயர்வான மெய் வெறும் கருத்தாக மட்டுமே நின்று விடாதா? மகராஜ், முதலில் அந்த நிலையை அடை, பிறகு கேள்வியை கேள். தொடரும். ஓம்.